அதாவது ஒரு நாற்பது வயசு பெண்மணிக்கு வந்து குடும்ப தகராறின் காரணமாக கைகள் இரண்டு கைகளும் வெட்டப்பட்டது. அதாவது ஒரு கைன்னா பரவாயில்ல, ரெண்டு கைகளும் வெட்டப்பட்டது. அதில் வந்து லெஃப்ட் ஹேண்டு லெஃப்ட் எல்போ வந்து கம்ப்ளீட்டாக துண்டாயிடுச்சு. அது அதே மாதிரி ரைட் ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஆர்மில் நடுவில் வெட்டி அதுவும் வந்து எலும்பு உடஞ்சி போச்சு. ரெண்டு சைடில் எலும்பு உடஞ்சி போச்சு. ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு கேஸு. ராயப்பேட்டா மருத்துவமனைக்கு செல்லப்பட்டு அங்கேருந்து அவங்க மேல் சிகிச்சைக்காக இங்கே அனுமதிக்கப்பட்டார்கள். இங்கே வரும்பொழுது அவருடைய முதல்ல வந்து அவருடைய உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்லாம் கொடுத்து அவருக்கு பிபியை ஸ்டெபிலைஸ் பண்ணி மூ இரண்டு மணிக்கு காலையில் வந்தாங்க. விடியகாலையில் ஆறு மணிக்கு அவருடைய தேட்டருக்கு கொண்டு போயிட்டு இருபத்தி மூணு மருத்துவர்கள் கொண்ட குழு உடனடியாக ஏற்பாடு செய்யப்பட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணி அதில் வந்து குறிப்பாக பிளாஸ்டிக் சர்ஜரியினுடைய ஹெச்ஓடி மற்றும் அதில் சேர்ந்த மருத்துவர்கள் ரஷிதா அவங்களாம் வந்து எக்ஸ்பர்டைஸ். இது இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வெடிகுண்டு வாயுக்குள்ளே வச்சு அதை வெடிச்சு போன முகத்தையே சிதைஞ்சதை வந்து மீண்டும் கொண்டு வந்தவங்க. அந்த டீம் உடனடியாக உள்ளே இறங்கி காலையிலேருந்து அனஸ்தீசியா டிபார்ட்மெண்ட்டு இதில் எலும்பு உடஞ்சதுனால ஒவ்வொன்றாக செய்ய வேண்டும். எலும்பை வந்து முதல்ல ஸ்டெபிலைஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ரத்த நாளங்களை இணைக்கிறது, தசைகளை வந்து சரியான முறையில் வைக்கிறது, இந்த மாதிரியான சிகிச்சைக்கு ஒரு காம்ப்ளிகேட்டட் சர்ஜரியை எட்டு மணி நேரம் இடைவிடாத ஒரு சிகிச்சையை முடித்து மூணு மணி அளவில் வந்து அவங்க விடிய காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு மூணு மணிக்கு வெளியில் வராங்க. அதுக்கப்புறம் சிறிது நேரம் செயற்கை சுவாசத்தில் வச்சுருந்து அப்புறம் வெளியில் எடுத்து எடுக்கப்பட்டு அப்புறம் முழுக்க வந்து அவங்க இப்போ நல்லா ஹேல அவங்க நல்லா இருக்காங்க. உயிருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. கைகள் வந்து முழுமையாக ஒட்டப்பட்டதுனால ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு டிரான்ஸ்பிளான்ட் மாதிரி தான், கை போனவங்களும் திரும்பி கொடுத்த மாதிரி தான். அந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி வெளியில் பண்ணியிருந்தால் பத்து லட்சத்துலேருந்து மேலே ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே ஆயிருக்குமே தவிர குறைவாக ஒரு பைசா இருக்காது. முழுக்க முழுக்க இலவசம். தமிழக அரசினுடைய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இனிமேல் தான் நம்ம பண்ணுவோம். நம்ம வந்து இன்சூரன்ஸை பற்றி கூட நம்ம யோசிக்கல. முதல்ல ட்ரீட்மெண்ட்டு அது எல்லா வகையிலும் வந்து அவங்களுக்கு அந்த உரிய நேரத்தில் கிடைச்சிது. குறுகிய நேரத்துக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க வேறு. இது எல்லாமே அவருடைய இதை வந்து நம்ம இன்னும் ஒரு ஆறு வாரம் அவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை இருக்கும். அதுக்கு பிறகு தான் அவருடைய அவுட்கம் என்னங்கிறத பற்றி நம்ம சொல்ல முடியும். பட் ஆனால் கைகளும் வந்து நல்ல ஒரு ஃபங்க்ஷனல் வந்து அவருடைய கைகளை பயன்படுத்தக்கூடிய அளவில் இருக்கும். பட் எவ்வளோ தூரம் பவர் ஸ்ட்ரென்த் இதெல்லாம் வந்து அசஸ்மெண்ட் வந்து போகும்போது தான் சொல்ல முடியும். குறிப்பாக நான் இது வந்து சொல்ல வந்த காரணம் என்ன, சில பேர் சிலர் வந்து மருத்துவர்களை பற்றி ஒரு தவறான ஒரு யூடியூப்பில் வந்து கமெண்ட் சொல்கிறது, அவர் எப்படி தனியார் மருத்துவமனையில் வேலை செய்கிறாரு, இங்கே எப்படி வேலை செய்கிறாரு, இப்படி மாதிரியான விஷயங்களை எல்லாம் பேசுகின்ற பொழுது மிகவும் மன வருத்தத்தில் வந்து மன நிறைய மருத்துவர்கள் மன உளைச்சலாகிறாங்க. தயவு செய்து நான் சொல்கிறேன், அரசு கொடுத்த அந்த விதிகளின்படி தனியார் மருத்துவமனையில் வந்து அவங்களுடைய பணிகளை முடித்தபடி செய்யலாங்கிறது அரசு கொடுத்த விதி. அதை தான் அவங்க பயன்படுத்திக்கிறாங்களே தவிர மற்றபடி அந்த நேரத்திலலாம் நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து முழுக்க முழுக்க சொல்கிறது என்னடான்னா, எல்லா மருத்துவர்களும் வருகின்ற நோயாளிகளுக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளித்து அவர்கள் மனம் மகிழ்ந்து வெளில செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கில் தான் நூற்றுக்கு நூறு மருத்துவர்களும் வேலை செய்கிறார்கள். அதில் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கூட நான் வந்து இது ஏதோ ஒன்று செய்யணும், இவர்களுக்கு கெடுதல் செய்யணுன்ற எண்ணத்தில் எந்த மருத்துவரும் கிடையாது என்பதை நான் வந்து சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்புடன் ஒரு குழு வந்து நம்ம செஞ்சதை வந்து நீங்கள் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுன்றதுக்காக மீடியா நண்பர்களை கேட்டேன். அதை நீங்கள் வந்து செஞ்சதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அங்கேருந்து கொண்டுட்டு வரும்போது எந்த நிலமையில இருந்தாங்க அவங்க?
மிகவும் ஆபத்தான நிலைமையில் இருந்தாங்க. அதாவது அவருடைய முதல்ல வந்து உயிர் தான். அதுதான் நான் வந்து இப்போ இவங்களை கூப்பிட்டு பிளட் பேங்க் மெடிக்கல் ஒவ்வொருத்தருடைய ரோலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நான் மட்டுமே சொல்ல முடியாது, கூட்டு முயற்சி. இப்போ நாலு பிளட் அங்கே கொடுத்து அவங்கள வந்து அந்த டைமில் வந்து அந்த லாஸ் ஆனதை வந்து ரீப்ளேஸ் பண்ணலடானா பிபியை பிக்கப் பண்ண முடியாது. அது பிறகு தான் தேட்டர் கொண்டு போக முடியும். அனசீசியாவுக்கு ஃபிட்டாக இருக்கணும், அது மயக்க மருந்து டாக்டருடைய எக்ஸ்பர்டைஸ் கொடுக்கணும். பிறகு அந்த வாஸ்குலர் டிபார்ட்மெண்ட், ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட், நரம்பு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே அதில் இன்வால்வ் பண்ணனால தான் அந்த சர்ஜரி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடிஞ்சது. இன்றைக்கி மார்னிங் கூட அவங்க ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் பார்த்தாங்க, எல்லாம் பல்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கு ஒரு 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 டீம் எஃபர்ட், அதனால் கிடைக்கப்பட்ட ஒரு மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி என்பது எங்களுக்கு கிடைக்க, இதுதான் எங்களுக்கு சந்தோஷமே தவிர வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது. கோவிடில் வந்து எண்பத்தி நாலாயிரம் பேர் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை நாங்கள்லாம் சிகிச்சை அளித்தது மக்கள் மெல்ல மெல்ல மறந்துடக்கூடாது. அதாவது போரில் வந்து இராணுவ வீரருக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு நாங்களும் வந்து இராணுவ வீரர்களாக தான் இருந்து நாட்டை காப்பாற்றினோம். தமிழகத்துக்கு வந்து மக்கள், தமிழக மக்களை வந்து நாங்கள் காப்பாற்றிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் வந்து இழி சொற்களாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக வருகின்ற செயல் சொற்கள் வந்து எங்களுக்கு மனதை புண்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஒரு இதை வந்து நான் நேரடியாக கூப்பிட்டு உங்களை எல்லாம் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அழைச்சேன்.
வேறு எது போல் ஏதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோமா?
இல்லை, அவ்வப்போது அதாவது நாங்கள் அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை என்பது மிகப்பெரிய மருத்துவமனை, ஆசியாவிலே பெரிய மருத்துவமனை.
வேறு
எங்ககிட்ட வரக்கூடிய எல்லா ரெஃபரன்ஸுமே வந்து காம்ப்ளிகேட்டட் கேஸ் தான். ஏதாவது சாதாரணமான கேசஸ் எங்களுக்கு வராது. மற்ற இடங்கள் முடியாத விஷயம் தான் எங்ககிட்ட வரும். அதை வந்து தினமும் செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து என்னென்னா, இதுவே கூட நீங்கள் பல முறை இது மாதிரி பண்ணியிருக்காங்க இந்த சர்ஜரிஸ்லாம். இன்றைக்கி நான் கூப்பிட்டது என்னன்னா, ஒரே ஒரே நேரத்தில் இரண்டு கைகளும் வெட்டப்பட்டிருக்குது. இரண்டு கைகளுக்குமே வந்து சர்ஜரி வந்து ஒரு குரூப் ஒரு ஒரு டீமும் ஒரு டீம் இந்த ரெண்டு டீமும் போட்டு ரெண்டும் சைமல்டேனியஸே பண்ணுறது என்பது ஒரு ஒரு அரிதான ஒரு விஷயம். அந்த எக்ஸ்பர்டைஸ் வேணும். வேறு எல்லாரும் டாக்டருக்குன்றது கிடையாது. இப்போ இந்த டைமில் ஒரு doctor ஹெச்ஓடி இங்கே பண்ணுறாரு, இந்த சைடில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உதவி செய்வதற்கு இப்போ முதுநிலை மருத்துவ மாணவர்கள். ஸோ அவர்களுடைய பங்கு ஒவ்வொன்றும் வந்து இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இது வந்து என்னென்னா, எங்களுக்கு இப்போ ஒரு டீமாக நாங்கள் வேலை பார்த்து இது மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்போது தான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி. அப்போது இது அதை விட்டுட்டு ஏதாவது ஒரு குறை சொல்லலாமாங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்களை தயவு செய்து தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எங்களிடத்தில் அணுகினால் நாங்கள் மு முழுமையாக அவர்களுக்கு வந்து நாங்கள் உதவி செய்வது காத்திருக்கோம்.
நான் doctor சுகுமார், பிளாஸ்டிக் சர்ஜரி அறுவை சிகிச்சை துறையினுடைய துறைத் தலைவராக இருக்கிறேன். ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் தற்பொழுது பணியாற்றி வருகிறேன். எங்கள் மருத்துவமனைக்கு வெள்ளிக்கிழமை இரவு இரண்டு முப்பது மணிக்கு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் ஒருத்தி பெண் ஒருவர் தன்னுடைய சொந்த மகனாலேயே இரண்டு கைகளையும் வெட்டப்பட்டு அங்கிருந்து பரிந்துரைக்க செய்யப்பட்டு இங்கு வந்திருந்தார். அவருடைய இடது கை வந்து மணிக்கட்டு அளவிலும் வலது கை வந்து முழங்கையினுடைய நடுப்பகுதியிலும், இடது கை இடது கை மணிக்கட்டு அளவு ஏறக்குறைய தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் முழுசாக கட்டாயிருந்தது. வலது கை முழங்கை அளவில் எண்பது பர்சன்ட் கட்டாயிருந்தது. ஸோ அது ரத்த ஓட்டம் குறைச்சலாக இருந்தது. ரெண்டுமே வந்து தொங்கி கொண்டு இருந்தது. அந்த பேஷண்ட் அவங்க ரெண்டரை மணிக்கு வந்ததுமே ரத்தம் கொடுத்து அவரை மறுபடியும் மற்ற பேசிக் டெஸ்டெல்லாம் பண்ணி அவரை வந்து அறுவை சிகிச்சைக்காக தயார் செய்து காலை ஆறு சனிக்கிழமை காலை இருபத்தோராந்தேதி காலை ஆறு மணிக்கு அறுவை சிகிச்சை அரங்கத்துக்கு கொண்டு போ கொண்டு போகப்பட்டு அவருடைய இரண்டு கைகளையும் இரத்த குழாய்கள், இரத்த ச தசை நார்கள், நரம்புகள், உணர்ச்சி நரம்புகள், எலும்புகள் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இணைத்து அவர் இரண்டு கைகளையும் ஒட்ட வைக்கப்பட்டது. மதியம் மூன்று மணி அளவில் இந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது.
சார், அவங்க வரும்பொழுது எந்த சூழ்நிலையில் இருந்தாங்க? அவங்களுடைய நினைவுகள் எப்படி இருந்தது?
கையில் மட்டும், கையிலையும் அங்கே தலையில் ஒரு சின்ன வெட்டுக்காயம், தலையிலையும் தோல் பகுதியிலையும். பட் அவருக்கு நினைவு முழுசாக இருந்தது, நினைவு முழுசாக இருந்தது. ரத்தம் மட்டும் லாஸ் ஆகிட்டு இருந்தது. ஏறக்குறைய ஹீமோகுளோபின் வெறும் அஞ்சு கிராம் தான் இருந்துச்சு. பொதுவாக வந்து ஒரு பத்து பத்து பன்னெண்டு பன்னெண்டு கிராம் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் அஞ்சு கிராம் தான் இருந்து உடனே ரத்த ரத்த மருத்துவ பிளட் பேங்க்லேருந்து பிளட்டு வாங்கி பிளட்டு கொடுத்து பிளட்டை ரீசசிடேட் பண்ணி எல்லாம் பண்ணி அது அவங்க நினைவோடு தான் இருந்தாங்க வந்ததுலேருந்து. அது
அவங்க அடிபட்டதுலேருந்து வரும்பொழுது அவங்களுடைய அந்த முதலுதவியெல்லாம் சரியாக கொடுத்துருந்தாங்களா ராயப்பேட்டையிலேருந்து? சாதாரண
கண்டிப்பாக சரியாக கொடுத்ததால தான் அவங்க ஒன்றும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் கரெக்டாக வந்திருந்தாங்க. அதே மாதிரி அவங்கள அங்கே அடிப்பட்ட இடத்துலேருந்து கொண்டு வந்தவங்களும் கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க.
அவங்க எப்படி சார் கொண்டுட்டு வந்தாங்க அந்த முதல்?
அது தெரியல சார், அது கட்டெல்லாம் போட்டு தான் கொண்டு வந்தாங்க.
இல்லை கட்டுலாம் போட்டு கட்டிக்கிட்டு வந்தாங்களா? இல்லை இப்போ ஒரு சிலருக்கு நம்ம எவ்வளோ போல சவால்களை சந்தித்தோம்.
அது இது இது வந்து ரெண்டு பக்கமும் பொதுவாக ஒரு கை மட்டும் அடிபட்டு வருவாங்க. அப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் இது பண்ண ரெண்டு கையும் சைமல்டேனியஸாக பண்ணுறப்போ கொஞ்சம் இந்த ஆர்கனைசேஷன், அதை ஆர்கனைஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் அது ஒன்றும் அரசு மருத்துவமனையில் அது பெரிய கஷ்டம் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அவங்கவுங்கள கரெக்டாக அலர்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக வர வச்சுட்டு காலையில் எல்லாருமே வந்துட்டாங்க. டைமெல்லாம் பார்க்க மாட்டோம், ஒம்பது மணிக்கு தான் வரணுன்னா கூட இந்த மாதிரி எமர்ஜென்சி சர்ஜரிஸ் வரப்போ எல்லாம் ஆறு மணி ஏழு மணிக்கு எல்லாம் வந்து எல்லோரும் அவங்கவுங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஏற்கனவே பணியில் இருந்தவங்க இல்லாமல் எக்ஸ்ட்ரா மருத்துவர்களையும் வர சொல்லி, அடிஷ்னலாக மருத்துவர்களை வர சொல்லி அவங்களும் இந்த குழுவில் செய்து தான் வெற்றிகரமாக செய்யப்பட்டது.
எந்தெந்த மருத்துவர்கள் சார் இதில் பயன்படுது?
பிளாஸ்டிக் சர்ஜரி துறை தான் மெயின், அதுக்கப்புறம் எலும்பியல் துறை, அப்புறம் மயக்க மருத்துவர்கள். So equal to plastic surgeon and surgeons வந்து மயக்க மருத்துவர்கள் ரோல் ரொம்ப முக்கியம். அவங்க இல்லாமல் எந்த ஆப்ரேஷனும் பண்ண முடியாது, எந்த ஆப்ரேஷனும் கண்டிப்பாக பண்ணவே முடியாது. அவங்களோட ரோல் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் staff nurse, blood bank medical officer, அதுக்கப்புறம் ஹெல்ப்பர்ஸ் பாய்ஸ் எல்லாருமே ரொம்ப முக்கியம்.
சார், இப்போ கை வெட்டப்பட்டதால் நிறைய ரத்தப்போக்கு இருந்திருக்கும், அதை எப்படி நம்ம சரி பண்ணோம்?
கை பொதுவாக கையில் வந்து அடிபட்டு ரத்தப்போக்கு அதிகமாக இருந்தால் கையில் வந்து ஒரு நல்ல கம்ப்ரெஷன் வச்சு ஒரு ட்ரெஸ்ஸிங் போட்டு கையை தூக்கி வைக்கணும். கையை தூக்கி வச்சிங்கனாலே ரத்தப்போக்கு குறையும். அதுதான் பொதுவாக நான் பொதுமக்களுக்கு சொல்கிறது. கையை தூக்கி வச்சிங்கன்னா ரத்தப்போக்கு குறைஞ்சிரும். நல்லா தூக்கி வைக்கணும். நல்லா க டைட்டாகவே போடலாம், ஒன்றும் ஆகிடாது. மேலே போடக்கூடாது. அந்த அந்த காயத்திலேயே தான் டைட்டாக ட்ரெஸ்ஸிங் பண்ணணுமே தவிர, சில பேர் இந்த பாம்பு கடிக்க போகிற மாதிரி மேலே அந்த கட்ட க காயம்பட்ட இடத்துக்கு மேல் பகுதியில் போட்டு க கயிறு போட்டு கட்டுவாங்க. அதெல்லாம் தவறான ஒரு சிகி சி முதலுதவி சிகிச்சை. சரியாக அந்த இடத்துலேயே நல்ல ஒரு ப்ராடாக ஒரு அகலமான ஒரு துணியில் நல்லா நீங்கள் ஈர துணியில் நல்லா கட்டினீங்களா கூட ரத்தப்போக்கு குறைஞ்சிரும்.
சார், இப்போ இந்த இவங்களுக்கு வந்து ரெண்டு கையும் கட்டி எண்பத்தஞ்சு பர்சன்ட் விபத்தில் ஏற்பட்டவங்களுக்கு இதை போல் கையை ஒட்ட வைக்க முடியுமா? அதில் எதை மாதிரி சவால்கள் இருக்குது?
அதுதான், அதாவது எந்த மாதிரியான விபத்துன்றது வருது. ரொம்ப மோசமான நிலையில் ஒரு டயர் ஏறியோ ஒரு ஒரு க்ரஷ், ஒரு ஒரு வேகமான ஒரு பெரிய ஒரு ஒரு வெஹிக்கிள் வந்து இதானா அப்போ க்ரஷ் ஆகிடும். அதாவது அந்த அந்த தசைகள்லாம் ஒட்ட வைக்கவே முடியாத ஒரு நிலைமையில் இருக்கும். அப்போ அதை ஒட்ட வைக்கக்கூடாது. அதுக்கு வேறு சில சிகிச்சை முறைகள் இருக்குது. வேறு அந்த கை மாதிரி செய்கிறதுக்கு வேறு சிகிச்சை முறைகள் இருக்குது. அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் ஒட்ட வைக்க ட்ரை பண்ணக்கூடாது. அப்போ வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாகிடும். அது இல்லாமல் வந்து உயிருக்கு ஆபத்தாகவும் முடியலாம். அதனால் அதை ஒட்ட வைக்கக்கூடாது. அதே சமயம் ஒரு க்ளீன் கட்டு, ஒரு கத்தியாலேயோ ஒரு வெட்டு கத்தியாலேயோ அது மாதிரி கட்டுனா அப்போ கண்டிப்பாக கொண்டு வந்தால் அது லெவல் ஆஃப் ஆம்புடேஷன் ஆறு மணி நேரத்துலேருந்து இருபத்தி நாலு, அதாவது கை மேல் கையாக இருந்தால் ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே பண்ணியாகணும். அதே ஒரு மணிக்கட்டு அப்புறம் வந்து விரல்கள்னா twelve to twenty four hours, பன்னெண்டு மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்தால் ஒட்ட வைக்கலாம்.
விபத்து ஏற்பட்ட உடனே கைகால் முறிவு ஏற்பட்டால் பொதுமக்கள் அவங்களை எப்படி பாதுகாப்பாக கொண்டுட்டு வரணும், என்ன மாதிரி முதலுதவி சிகிச்சை கொடுக்கணும்?
எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அந்த எவ்வளவுக்கு அசைவு வந்து ரொம்ப மொபிலைஸ் பண்ணாமல், அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த இடத்த வந்து ஒரு கட்டு போட்டு அவரை வந்து தூக்கி கரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணி ஆம்புலன்ஸ் இன்ஃபார்ம் இப்போல்லாம் இருக்கிற இப்போ இப்போ இந்த மாடர்ன் மெடிசனில் அவங்களே பண்ண தேவையில்ல. நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்களா அவங்க வந்தாங்கன்னா அவங்களே வந்து மொபிலைஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பேசிக் ஐடியாஸ் தெரியும். ஏன்னா சில எலும்புகள் வந்து நாம் வந்து நீ மறுபடியும் ரொம்ப மேனிப்புலேட் பண்ணுவோம், மறுபடியும் அந்த எலும்பு உடஞ்சது மறுபடியும் மறுபடியும் இன்னும் டேமேஜ் ஜாஸ்தியாகும், நரம்புகளும் பாதிக்கப்படலாம், ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும்.
இவருக்கு வந்து கை நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கட்டாக இருந்தது. அப்போ ரத்த நாளங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்ததா? அது எப்படி
ரத்த நாளம் தான், ரத்த நாளமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
அது எப்படி நம்ம சரி பண்ணோம்?
அதுதான் மொத்தம் ஒவ்வொரு ரத்த குழாயும் தனித்தனியாக ஒட்ட வைக்கப்பட்டிருக்கு, ம மறுபடியும் இணைச்சிருக்கு. இதுலேருந்து ரத்த போக்கு அந்த பக்கம் போகும், ரத்தம் மறுபடியும் திரும்பி வர ரத்தம் இந்த பக்கம் வரும். அது எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சுன்னா அந்த கை பிழைக்கும்.
இவருக்கு எவ்வளோ நாள் சிகிச்சை முடிஞ்சு சரியாக நாட்கள் எடுக்கும்?
குறைஞ்சது வந்து முதல்ல வந்து ஒரு அந்த கட்டு எல்லாம் பிரிக்கிறதுக்கு ஒரு மூணு வாரம் நாலு வாரம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அந்த வயர் அந்த எலும்பு சேர்த்ததெல்லாம் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஆறு வாரம் எட்டு வாரம் ஆகும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணணும். ஏறக்குறைய ஒரு ஆறு மாதம் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணி வரணும். எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும்தான் வருமே தவிர, ஏன்னா இதுக்கப்புறம் அந்த எக்ஸசைஸ் டாக்டருடைய ரோல் ரொம்ப முக்கியம், ஃபிசியாட்ரிஸ்டோடைய ரோல் ரொம்ப முக்கியம். அது பண்ணலைன்னா கை வரவே வராது, கை மட்டும் இருக்கும், அவ்வளோதான்.